பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யஸ்அலூனக மாதா உஹில்ல லஹும். நபியே, உங்களிடத்திலே கேட்கிறார்கள், எந்த உணவுகள் அவர்களுக்கு ஹலாலாகும் என்று கேட்கிறார்கள். குல் நபி, நீங்கள் சொல்லுங்கள், உஹில்ல லக்கும் தய்யிபாத், நல்ல பொருட்கள் இவைகள் எல்லாம் உங்களுக்கு ஹலால் தான். சாதாரணமாக நல்ல பொருள் என்று எது அறிவிக்கப்பட்டதோ, எது மக்களால் அறியப்பட்டதோ அது எல்லாம் உங்களுக்கு ஹலால். எதெல்லாம் ஹராம் என்று அல்லாஹ் சொன்னோனோ அது எல்லாமே மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட பொருட்கள் தான். அது எல்லாமே மதுவா இருக்கட்டும், சாரா பன்றி இறைச்சியா இருக்கட்டும், மற்ற விலங்குகளுடைய இதெல்லாம் அல்லாஹ் தடுத்த விலங்குகளுடைய இறைச்சிகள். அப்ப தய்யீப் என்றால் என்ன? எதுக்கு எது ஹராம் என்று அல்லாவால் தடுக்கப்பட்டவையோ அதையெல்லாம் வந்து ஹபீசாத், அது அல்லாத மற்ற எல்லாம் தய்யிபாத் தான். உஹில்லலக்கும் தய்யிபாத், தய்யிபாத் என்றால் அல்லாவால் ஹராமாக்கப்படாத நல்ல வஸ்துக்கள், இவைகள்லாம் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. ஆடு மாடுகள், வேட்டை பிராணிகள்ல முயல், மானு, காட்டு மாடுகள், காட்டு கழுதை கூட திங்கலாமா? அல் ஹுமுருல் வஹ்ஷி ஜாயிஸ், நாட்டுக்கழுதை திங்கக்கூடாது. காட்டு எருமை இவைகளெல்லாம் சாப்பிடலாம். புறாக்கள்ல, பறவை இனங்கள்ல, கீறி கிழித்து தின்னாத மிருகங்கள், கிளி, பச்சை கிளி கூட சாப்பிடலாம். அது வந்து கீறி கிழிச்சு திங்கக்கூடியது அல்ல, வேட்டையாடி திங்கக்கூடியது அல்ல, வேட்டை பறவை அல்ல. கிளி, புறா, கொக்கு, வாத்து, ஒன்னாந்தட்டை, அன்னம், சிறவி இதெல்லாம் சாப்பிடலாம். இதெல்லாம் ஜாயிஸ் தான். இதெல்லாம் மயில் பற்றி எனக்கு சரியா தெரியல பாரு. குயில் சாப்பிடலாம் பாரு, நானும் சாப்பிட்ருக்கேன் குயில். இதெல்லாம் ஜாயிஸ். மயில் எனக்கு தெரியல, பார்த்தோன்னா சொல்றாங்க இன்ஷா அல்லாஹ். அது வேட்டையாடுமா? அது துரத்தி இது சண்டை போட்டு எலி வேட்டையாடுமா அது மயில்? தெரியல, மயிலை பற்றி பார்த்து நான் சொல்றேன். அப்போ இப்படிப்பட்ட மிருகங்கள் எல்லாம் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கு. ஒமா அல்லம்தும் மினல் ஜவாரிஹி, இன்னும் ஜாரிஹ் ஜம்மு ஜவாரிஹ், வேட்டையாடும் மிருகங்கள்னு அர்த்தம். அவைகளிலிருந்தும் எதற்கு நீங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறீர்களோ, முகல்லிபீன, அவைகளை நீங்கள் பழக்கப்படுத்தியவர்களாக, துஅல்லிமூனஹுன்ன, அவைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுப்பீர்கள். மிம்மா அல்லமக்கும் உல்லா, அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த இல்மை அவைகளுக்கும் நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்கள். அப்படி இருந்தால் ஃபகுலு மிம்மா அம்சக்னா அலைக்கும், அவைகள் உங்களுக்காக வேண்டி தடுத்து வைத்திருக்கக்கூடியவற்றை நீங்கள் சாப்பிடுங்கள். வதுக்குருஸ்மல்லாஹி அலைஹி, நீங்கள் அல்லாஹ்வுடைய திருப்பேரை ஞாபகம் சொல்லுங்கள். வத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் சரீஉல் ஹிசாப், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கேள்வி கணக்கு கேட்பதில் மிக விரைவாக கேட்பவனாக இருக்கிறான். அதாவது வேட்டை பிராணிகள்னு எதை சொல்றது? இது நாய், மிகுதமா நாய் தான். சில பேர் சிறுத்தை, சில பேர்கிட்ட வல்லூர். வல்லூர்னு பாத்துருக்கீங்களா? வல்லூர் பாத்துருக்கீங்களா? கழுகு சொல்றாங்களா? கழுகுலேயே பெரிய சைஸ்ல இருக்கும் வல்லூர். பெரிய சைஸ் எவ்வளவு பெருசு தெரியுமா? அது எந்திரிச்சு நின்று ஹாலுக்கு நின்றா அவ்வளோ பெருசு இருக்குமோ அவ்வளோ பெருசு இருக்கும். 6 அடி மனிதன் நின்றா அவ்வளோ பெருசு இருக்குமோ அவ்வளோ பெருசு இருக்கும். பார்த்ததுல நீங்க வல்லூர் இந்த கண்காட்சியெல்லாம் வச்சு காட்டுவாங்க, நான் பார்த்துருக்கேன். அப்படி நின்றா ஒரு அதனுடைய 2 கால் இருக்கு, ஒவ்வொரு காலும் நம்முடைய ஒரு கை மொத்தத்துக்கு இருக்கும். அவ்வளோ மொத்தத்துக்கு கால் கீழே வந்திருக்கும். இப்படி நின்றா மனுஷன் நின்ற மாதிரி இருக்கும். எப்படியும் அடுத்து போட்டால் ஒரு 30-45 கிலோ வரும். 40 கிலோ ஆனால் பாண்டமாக இருக்கும். அதான் வல்லூருங்கிறது. காடுகள், காட்டு பிரதேசங்கள் தான் இருக்கும். அது வந்து வேட்டையாடும். இப்போ டிஸ்கவரியில் கூட காட்டுறான், அப்படியே வரும், வந்து முயல் இருக்குல்ல அப்படி தீரி போயிடும். பறந்து அப்படியே ஸ்வங்கின்னு இறங்கி ரெக்கையாட்டாம அப்படியே வந்து காட்டு முயல் இருக்க அது அப்படியே தூக்கிட்டு போயிடும். ஒரு முயலை, ஒரு மான் குட்டிய, ஒரு ஆட்டுக்குட்டிய. சொல்ல போனால் 5 வயசு பையன் இருக்கான்ல பை, 5 வயசு ஒரு 6 வயசு பையன், அந்த அளவு பையன் வரைக்கும் தூக்கிட்டு போகக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. டிவி தான் காட்டுறேன் பாருங்க, அது வந்து முயல் வேட்டையாடுறதை காட்டுறேன். அது பேர் வல்லூர்னு சொல்றது. அதை வந்து அரசர்கள் வாங்கி ஷாஹின்னு சொல்லுவாங்க உருதுல, அதை வாங்கி அதை பழக்கப்படுத்திடுவாங்க வேட்டையாடுறதுக்கு. இப்போ அதை அமிச்சான்னு வச்சுங்க, தூரம் இந்த கொக்கை பிடிச்சிட்டு அது எங்கே போனாலும் இது அதை விட பயங்கர ஃபாஸ்ட்டாக பறக்கும்ல, ரெக்க பெருசால இருக்குது, 2 அடியில போயிடும். அது 100 அடி அடிக்கிறதுக்குள்ளார அப்படி கிட்ட போய் கப்புன்னு அதை பிடிச்சி கொண்டாந்து கொடுத்துரும், எஜமாண்ட கொண்டு கொடுத்துரும். அதை பழக்கப்படுத்தி வச்சுக்குவோம். அது பெரிய பெரிய சிறிய மிருகங்களாக இருந்தால் கையிலே பிடிச்சி கொண்டு வந்துடும், முயல் போன்றவைகளாக இருந்தால், பறவைகள் போன்றவற்றை. பெரிய மிருகங்களா இருக்கு மான் போன்றது, இது உடனே போய் அது கிட்ட போய் குத்தும், அங்கிட்டு இங்கிட்டு அதை அசைய விடாது.
அது அந்த பக்கம் போனா அப்படி பிடிக்கும், இந்த பக்கம் பிடிக்கும், அதை பிடிச்சி சண்டை போடும். அதுக்கு அதுக்குள்ள இவன் ஃபாஸ்டா குதிரையில வந்து அதை பிடிச்சிருவான். அதை மேற்கொண்டு பயணிக்க விடாது. அந்த அளவுக்கு அதை துரத்தக்கூடிய ஆற்றல் இந்த அல்லாஹ் வல்லூர் கொடுத்துருக்கான். சில பேர் சிறுத்தையை பழக்கப்படுத்திக்குவாங்க. சிறுத்தை உலகிலேயே அதிக ஃபாஸ்டா ஓடக்கூடிய மிருகம் சிறுத்தை தான். சில அரசர்கள் சிறுத்தையை கொண்டு வந்து அதை வேட்டையாட பழக்கிடுவாங்க. வேட்டையாட போகும்போது அதை கையில பிடிச்சி கொண்டு போவாங்க. தூரத்துல ஒரு மானை கண்டோன்னு இதை அமுச்சிடுவாங்க. இது போய் வேட்டையாடும். இப்ப இதெல்லாம் என்ன பேரு? இதுக்கு என்ன சொல்றது? வேட்டை பிராணிகள். இந்த வேட்டை பிராணிகள்ல பழக்கப்படுத்தப்பட்டது, பழக்கப்படுத்தப்படாததுன்னு ரெண்டு வகை. பழக்கிட்டாங்க அந்த வேட்டையாடுறதுக்கு அப்படின்னு சொன்னா அது போய் அந்த மிருகங்களை பிடிச்சி கொண்டு வந்து கொடுத்துரும். அதை தான் சாப்பிடாது. இப்போ சாதா ஒரு நாயை அமைச்சுன்னு வச்சுக்க, துரத்தி வச்சு அது பிடிச்சி அதுவே பாதி காலி பண்ணிட்டு மீதியான ஒன்றை கொண்டு வந்து கொடுக்கும். அப்ப பழக்கப்படுத்தப்பட்டதுன்னா தான் திங்கக்கூடாது. ஒரு முயல்ல ஒரு பிடிச்சி அந்த வல்லூர்னு சொன்னா தான் திங்கக்கூடாது. அந்த சிறுத்தை பிடிச்சின்னு சொன்னா தான் சாப்பிடக்கூடாது ஒரு சொட்டு கூட. உடனே எஜமான் கையில ஒப்படைச்சிடணும். இதுக்கு பேர் தான் பழக்கப்படுத்தப்பட்டது. இப்படி ஒரு வேட்டை பிராணி நன்கு பழக்கப்படுத்தி அதை கற்பித்து விட்டால் உன் சொல்ல பேச்சு எந்திரினா எந்திரினா, உட்காருனா உட்காரும், போனா போ, நில்லுனா நிற்கும். அந்த மாதிரி பழக்கப்படுத்திட்டா போய் பழக்கப்படுத்தியா குறைந்தபட்ச அளவு என்ன? குறைந்தபட்சம் 3 வேட்டை பிராணிகளை அது தானே பிடித்து தான் சாப்பிடாமல் உன்னிடம் கொண்டு வந்து கொடுத்து விட்டால் நன்கு பழக்கம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்படி பழக்கப்படுத்தப்பட்டதுக்கு அல்லாஹ் கொடுக்குற ஒரு சிறப்பு பாருங்க, ஒரு பெரிய கண்ணியம் பாருங்க பை. இப்ப ஒரு நான் வேட்டை நாயை நீ பழக்கப்படுத்திட்ட, தூரத்துல ஒரு மான் வருது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அந்த வேட்டை மானை அவுத்து விடுறேன்னு வச்சுக்கோ. அந்த வேட்டை மானை அது சல்லுன்னு போய் அந்த வேட்டை நாயை அது ஓடி போய் அந்த மானை பிடிச்சி கழுத்தை பிடிச்சிருச்சு. நீ போய் சேர்றதுக்குள்ளார அந்த மானு செத்து போச்சு. நீ கழுத்தை பிடிச்சி நசுக்கந்துல ரத்தம் வெளியேறியோ அந்த கழுத்து நசுங்கியோ செத்து போச்சு. எது? இப்ப அந்த மானை நீ சாப்பிடலாம், ஜாயிஸு. தெரு நாய் ஒண்ணு பழக்கப்படுத்தாத நாய் ஒண்ணு ஓடி போய் ஒரு மானை அடிச்சு திண்டு அடிச்சு சாப்பிடுச்சு, அது சாப்பிடலாமா? அதை திங்கக்கூடாது. பழக்கப்படுத்தாத ஒரு வல்லூரோ ஒரு சிறுத்தையோ போய் ஒரு மானை பிடிச்சி நீ துரத்திட்டே போறதுக்குள்ள அது மானை கடிச்சு போட்டு ஓடி போச்சு, மான் செத்து போச்சு, அது சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. பழக்கப்படுத்தப்பட்ட மிருகங்களாக இருந்தால் அதை அதை நீ அனுப்பும் போது பிஸ்மி சொல்லி அனுப்பி இருந்தால் அது போய் கழுத்தை பிடிச்சி நசுக்குச்சுன்னா செத்தே போச்சுன்னா அந்த மிருகம் புரிஞ்சுங்களா? கழுத்தை பிடிச்சதோ வேற உடம்புல எந்த பாடிக்கு எந்த இடத்துல பிடிச்சதோ, சிறுத்தை அம்சம் அப்படியே வயிற்றை கடிச்சு இழுத்துருச்சு, அதோட அந்த மிருகம் செத்து போச்சு, தாராளமாக சாப்பிடலாம்.
ஜாயிஸ் பாய். இது அம்பு எய்யற மாதிரி. இங்கே தூரத்துல ஒரு மான் போகுது, பிஸ்மி சொல்லி அம்பு விட்ட, அது போய் சரக்குன்னு குத்திடுச்சு அந்த மானை. இப்ப அந்த கறி சாப்பிடலாமா? தாராளமா சாப்பிடலாம். இங்கேருந்து ஒரு ஈட்டி எரியிற பிஸ்மி சொல்லி, அது அந்த மாட்டை காட்டு மாடு மேல பட்டு மாடு செத்து போச்சு. கிட்ட போறதுக்குள்ள அது செத்து போச்சு. அந்த மாட்டை சாப்பிடலாம் பிஸ்மி சொல்லி எரிஞ்சிருந்தால். ஆனா துப்பாக்கி சட்டம் கிடையாது. நீ துப்பாக்கியில சுட்ட பிஸ்மி சொல்லி இருந்தாலும் அந்த கறியை தீங்கக்கூடாது. செத்து போச்சுன்னா ஓடி போய் அறுத்தரணும் பிஸ்மி சொல்லி, அது உயிர் போறதுக்குள்ளார. வானத்துல ஒரு கொக்கு பறந்துட்டு இருக்கு, பிஸ்மி சொல்லி அம்பு விட்ட. ஏன்னா இதெல்லாம் கீறி கிழிக்கக்கூடியது. இந்த அம்பு, கத்தி, வில்லு, இந்த ஈட்டி இதெல்லாம் இருக்கு போய் இது சரக்குன்னு போய் உடம்பு கிழிச்சிடும் அப்படி ரெண்டா. அது உடனே ஒரு பகுதியை கிழிச்சிடும், கிழிச்சு ரத்தத்தை வெளியே எடுத்துரும், ரத்தம் ஓடிடும். ஆனா துப்பாக்கி அப்படி இல்லை, அது தோலை துளைத்து உடலை துளைத்து கொண்டு சென்று விடும். ஒரு சின்ன ஓட்டெல்லாம் போட்டு போகும். அது ரத்தத்தை வெளியே வர்றதுக்கு சும்மா கசியும் ரத்தமே ஒழிய ரத்தம் குபு குபுன்னு வெளியே வராது. ஓடும் ரத்தமெல்லாம் வெளியே வந்து சேராது. அதனால அந்த கறி செத்து போன ஆடு தான். துப்பாக்கியில் சொல்றது கல்லால் அடிச்ச மாதிரி தான். அம்பு, ஈட்டி, ஈச்சறிவால், கத்தி தூக்கி போட்டு கொலை செஞ்சான், இதெல்லாம் வந்து வெட்டக்கூடிய வஸ்துக்கள், துண்டிக்கக்கூடிய வஸ்துக்கள். இந்த மாதிரி பொருளை பிஸ்மி சொல்லி எரிந்தால் அந்த இறைச்சியை சாப்பிடலாம். அல்லது பழக்கப்படுத்த உனக்கு நன்கு பழக்கமாகிய பிராணிகளை பிஸ்மி சொல்லி அனுப்பி வைத்தால் அவைகள் வேட்டையாடக்கூடியதை சாப்பிடலாம். பாருங்க பாய், ஒன்றுக்கு கல்வி அறிவு போதிக்கப்பட்ட நாய், ஒண்ணு கல்வி இல்லாத சொறி நாய். இப்ப தெருவுல போற கல்வி இல்லாத நாய் கடிச்சா அந்த மாடு, அந்த மாடோ காட்டு ஆடுகளோ எதுவா இருந்தாலும் சரி, அது திங்கிறது ஹராம. கல்வி உள்ள நாய் கடிச்சா அது திங்கிறது அதாவது கல்வி சிறப்பெல்லாம் கொடுத்துருக்கான் பாரு. நாய்க்கு கல்வி வந்தாலே அதுக்கு என்ன பிரச்சனை வந்து என்ன ஒரு சிறப்பெல்லாம் கொடுத்துட்றான், அது கடிச்சா செத்தாலும் சாப்பிடுன்றான். குல் உஹில்லலக்கும் தய்யிபாத்து உமா அல்லம்தும் மினல் ஜவாரி, வேட்டை பிராணிகளிலிருந்தும் எதற்கு நீங்கள் கற்றுக் கொடுத்தீர்களோ, முகல்லிவீன் அவைகளை நீங்கள் பயிற்சி கொடுத்தவர்களாக, கல்லப அப்படின்னா பயிற்சி கொடுத்தான். துஅல்லிமூன ஹுன்ன, அந்த பிராணிகளுக்கு நீங்கள் கற்றுத் தருகிறீர்கள். மிம்மா அல்லமக்கும் உல்லா, அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தவைகள் இருந்தும் அந்த பிராணிகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்கள் என்றால், ஃபகுலூ மிம்மா அம்சக்னா அலைக்கும், அது உங்களுக்கு எதை தடுத்து வைத்திருக்கிறதோ அதை நீங்கள் சாப்பிடுங்கள்.
அப்படின்னு அர்த்தம் என்ன, இது போய் வேட்டையாடி இதுவும் பாதி சாப்பிட்டுச்சுன்னு வச்சுங்க, அப்ப நம்ம சாப்பிடக்கூடாது. அப்ப இன்னும் இது பழக்கப்படுத்தப்படலை. புலி அம்சம் அது போய் வேட்டையாடி பாதி சாப்பிட்டுருச்சு, மீதி மான் தான் கிடக்குது, அதை நம்ம சாப்பிடலாமா? திங்கக்கூடாது. அது போய் ஒரு சொட்டு கூட கறி திங்கக்கூடாது. அது அவ்வளோ பெரிய மானை வேட்டையாடி ஒரு 50 கிலோ இருக்கும் அந்த மானை, அதை வேட்டையாடி கொண்டு வந்து கொடுத்துவிட்டு அது நீ போகிற அரை கிலோ கறி தின்று கூட்டுக்குள்ள படுத்துக்குது. இந்த அளவு பழக்கப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ குழு நீங்கள் சாப்பிடுங்கள், அம்சக்கன் அலைஹி வதுக்குரிஸ்மல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய திருப்பெயரை சொல்லி அதை அனுப்புங்கள் வேட்டைக்கு அனுப்பும் போது. ஃபத்தகுல்லாஹ இன்னல்லாஹ சரீஉல் ஹிசாப், அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் தஆலா விரைந்து கணக்கு கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். அல் யௌம இன்றைய நாளிலே உஹில்ல லக்கும் தய்யிபாத், ஹலாலான விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஹலால் ஆகிவிட்டது. வதாமுல்லதீன ஊத்துல் கிதாப, உங்களுக்கு முன்பு வேதம் கொடுக்கப்பட்ட யஹூதி நசரானிகளுடைய உணவாகிறது. அவங்க பிஸ்மி சொல்லி அறுத்த ஆடாகிறது. அவன் பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவான். இயேசுவின் பேரால் அறுக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டான், அன்னை மேரியின் பேரால் அறுக்க மாட்டேன். அவன் அறுக்கும் போது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் அப்படிதான் அவனும் அறுப்பாங்க. ஏன்னா அவனும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்கள் தான். ஆகவே அவர்கள் அறுத்த பிராணிகளை நீங்கள் சாப்பிடலாம். மற்றவர்கள் முஸ்லீம் அல்லாத மற்றவர்கள் அறுத்தா சாப்பிடக்கூடாது. துனியாவில் யார் அறுத்தாலும் திங்கக்கூடாது. அப்ப யார் முஸ்லீம் அறுத்தா சாப்பிடலாம், காஃபிர் முஸ்லீம் காஃபிர்கள்ல யஹூதி நஸ்ரானி அறுத்தா சாப்பிடலாம். தாமுல்லதீன ஊத்துல் கிதாப, வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் உணவாகிறது, ஹில்லுல்லக்கும் உங்களுக்கு ஹலாலாயிருக்கும். தாமுக்கும் உங்களுடைய உணவாகிறது, ஹில்லுல்லஹும் அவர்களுக்கு ஹலாலாயிருக்கும். தாமுக்கும் ஹில்லுல்லஹும் உங்களுடைய உணவுப் பொருட்கள் நீங்கள் அறுத்தவைகள் அவர்களுக்கு ஹலாலாயிருக்கும். அவங்களுக்கு உங்களுக்கு ஹலால், உங்க இது அவங்களுக்கு ஹலால். வல் முஹ்சனாத்து மினல் முஹ்சினாத்தி வல் முஹ்சனாத்து மினல் முஃமினாத்தி, எனவே மூமின்கள் இருந்து இன்னும் மூமின்கள் இருந்தும் சுதந்திரமான பெண்கள் அல்லது ஒழுக்கமுள்ள பெண்கள். முஹ்சினாத்துக்கு பல அர்த்தம் இருக்கு. சிலர் சுதந்திரமான பெண்கள் அர்த்தம் வைக்கிறாங்க, சில பேர் ஒழுக்கம் குறையாத பத்தினியான பெண்கள். இவர்களும் உங்களுக்கு ஹலாலாகும் திருமணம் முடித்துக் கொள்வது. வல் முஹ்சனாத்து மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்ட யஹூதி நஸ்ரானிகளுடைய பெண்கள் திருமணம் செய்து கொள்வதும் ஹலாலாக இருக்கும்.
அப்ப கிறிஸ்துவ பெண்களையும் யகூதி பெண்களையும் முஸ்லிமான ஆண்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். சிலருடைய உலமாக்கள் கருத்து என்ன, இது ஆரம்ப காலத்துல அனுமதிக்கப்பட்டிருந்துச்சு, அதுக்கு மேல அல்லாஹ் தஆலா வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத், முஷ்ரிக்கான ஆண் பெண்களை யாரையுமே திருமணம் செய்யாதீர்கள் என்ற ஆயத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா அதோட தடை செஞ்சுட்டான். இப்ப நாம யகூதி நஸ்ரானி பெண்கள் திருமணம் செய்யக்கூடாதுன்னு சிலர் சொல்றாங்க. ஆனா ஒரு சிலரோ அப்படி கிடையாது, யகூதி நஸ்ரானிகளுடைய பெண்களை இன்றைக்கும் திருமணம் செய்யலாம் என்பதுதான் ஹனஃபி மதுஹபுடைய கருத்தும். வல் முஹ்ஸனாத்து மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் வேதம் கொடுக்கப்பட்ட மக்களின் சுதந்திரமான பத்தினியான பெண்களையும் திருமணம் செய்து கொள்ளுங்கள். இதா ஆத்தைத்துமு உன்ன உஜூரஹுன்ன, அவர்களுக்குரிய மகரை நீங்கள் கொடுத்து விட்டால் திருமணம் செய்து கொள்ளுங்கள். முஹ்சினீன, நீங்களும் திருமணம் முடித்துக் கொள்ளுபவர்களாக, திருமணத்தின் மீது ஆசை உள்ளவர்களாக. கைர முசாபிஹீன, அவர்களை விபச்சாரியாக நீங்கள் விபச்சாரகர்களாக இல்லாத நிலையில் அந்த பெண்கள்கிட்ட போயோ, யார் எந்த பெண்கள்கிட்ட, முஸ்லிமான பெண்ணா காஃபிரான பெண்ணா, விபச்சாரத்தின் மூலம் யாரும் நெருங்காதவர்களாக. வலா முத்தஹிதி அஹ்தான், இன்னும் நீங்கள் ரகசிய காதலர்களாக அவர்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளாத நிலையிலே, ரகசிய பொண்டாட்டியாக அவர்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளாத நிலையிலே, இன்னும் விபச்சாரம் செய்யாத நிலையிலே நீங்கள் அவர்களுக்குரிய மகரை கொடுத்து முஸ்லிமான அல்லது காஃபிரான பெண், முஸ்லிமான அல்லது யகூதி நஸ்ரானியான பெண்களை திருமணம் செய்து கொள்ளுங்கள். சரி, இப்போ ஒரு கேள்வி, இன்றைய காலத்தில் உள்ள கிறிஸ்துவர்கள் யகூதி கல்யாணம் முடிக்கலாமா அப்படின்னு சொன்னா, இங்க வரக்கூடிய தகவல்கள்லாம் பார்த்தா கிறிஸ்துவர்களும் இன்று வர வர சிலை வணங்கக்கூடியவர்களாக ஆயிட்டாங்க. இயேசுடைய சிலையை வச்சு வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அவுசான், அபதத்துல் அவுசான், சிலை வணங்கக்கூடிய சட்டத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. சிலை வணங்குறவங்க கல்யாணம் பண்ண முடிக்க முடியாது, சிலை வணங்கக்கூடிய பெண்கள் நாம திருமணம் செய்ய முடியாது. வமன் யக்ஃபுர் பில் ஈமான், யார் ஈமான் கொண்ட பின்பு குஃபருக்கு போகிறார்களோ ஃபகத் ஹபித அமலுஹு, நிச்சயமாக அவருடைய அமலு கெட்டு போய்விட்டது, வீணாகி போய்விட்டது. வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரீன், நிச்சயமாக மறுமையில் அவர் நஷ்டவாளிகள் உள்ளவராக இருப்பார்.